நீங்கள் போண்டா முடிவர்கள் இரண்டு வார்த்தை வருகிற வளர்க்கிற அனைவருக்கும் நீங்க இல்லை உங்கள் தான் எங்களுக்கு தேவை நீங்க நாங்கள் தென் பண்ணிப்போம் அதே நேரத்தில் மேடையில் ஐயாவோட பிறந்த நாள் அவளை கலந்து கொள்ள வாய்ப்பு எனக்கு பெருமையா இருக்கு ஐயா சாமி சந்திக்கிற வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த சார் அண்ணன் பண்ணீர் நான் சொல்ல கடவுள் பட்டிருக்கேன் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நான் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கேன் கடவுட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன் ஏன் எனக்கு இந்த தண்டனை ஏன் கொடுத்த எனக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை ஆனால் அவரோட தண்டனை அனுபவம் ஆகணும் இன்னை மாதிரி மறுபடியும் வந்து இந்த இடத்துல இருந்தால் தான் எனக்கு ஒரு தெம்பு வருது மாதிரி நல்ல உள்ள மோகன் சார் இருக்கிற அவரோட தான் நடித்திருக்கிற நல்ல மனிதர் அண்ணன் நம்ம இளைய ஐயா அவர்கள் அவர் அவருக்கு ஒரு நல்ல மனிதனுடைய நட்பு கிடைக்கிறத கொடுத்து வைக்கணும் கூட வாழ நான் போன் பண்ணி எனக்கு கஷ்டமா இருக்கு ஏதாவது உடனே பத்தாயிரம் ரூபாய் ரெண்டாங்களை போட்டு இன்னும் உங்களுக்கு இன்னும் தேவை நான் இருக்கிறேன் உங்க தம்பி இருக்கிற கவலை பண்ண சந்தோஷப்பட்டேன் அந்த மாதிரி எல்லா நண்பர்களும் இந்த மாதிரி இருக்க பெரியவர்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல கவலைப்பட்டிருக்கேன் சொன்னை இய சாமியிட்ட சொன்னாரு இதுக்கு மேல நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நாய்க்கு புரியுதுடா ரொம்ப பெருமையா இருக்கு फिर மீண்டும் சொல்றங்க எனக்கு ஆபரேஷன் மட்டும் நல்லபடியா முடியட்டும் நான் மீண்டும் வருவேன் மீண்டும் ஆகுமா பார்ப்போம் சந்தோஷம் உங்களுக்கு இங்க வந்தா தான் ஒரு தெம்பே வருது ஓடமணி சீக்கிரமா அவர் வந்து நல்ல குணமாயி எல்லாரும் அவர் முதல்ல பண்ண அந்த காமெடியை அவர் பண்ணனானும் நம்ம எல்லாரும் நினைச்சு பார்க்குறோம் இதுக்கெல்லாம் வெற்றி வரலாறுங்க. உங்க கிட்ட வந்து நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க. இது சொல்லி போடாதீங்க. அடி குட்டே கேட்பாங்க சொல்லி nadiy. சொல்ல மாட்டான். போண்ட மேடைக்கு வந்தேன்னு சொல்லுங்க.